பட்டினியால் உயிரிழக்கும் பாலஸ்தீனிய குழந்தைகள். ஒரே நாளில் மூன்று குழந்தைகள் பசியால் பலி. அறுபதாயிரம் கர்ப்பிணி பெண்கள் உணவின்றி தவிப்பு. காசாவில் இஸ்ரேல் நிகழ்த்தி வரும் இனப்படுகொலைக்கு இதுவரை முப்பதாயிரத்து எட்நூற்றி எழுபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். எழுபத்தி இரண்டாயிரத்து நானூற்றி இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் வீர மரணம் அடைந்தவர்களில் எழுபத்தி எட்டு சதவீதம் பேர் பெண்கள், குழந்தைகள் என காசா சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. போர் நூற்றி ஐம்பத்தி நான்காவது நாளில் உள்ளது. சுமார் அறுபதாயிரம் கர்ப்பிணி பெண்கள் போதிய உணவு, மருந்து, குடிநீரின்றி ஊட்டச்சத்து பற்றாக்குறைக்கு பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு மாதமும் ஐந்தாயிரம் பிரசவங்கள் நடைபெறுகின்றன. இதில் பெரும்பாலான குழந்தைகள் ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டு பிறக்கின்றனர். ஏற்கனவே இருபது குழந்தைகள் ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் உயிரிழந்த நிலையில் தற்போது மேலும் மூன்று குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் எட்டு இனப்படுகொலைகளை இஸ்ரேல் நடத்தியுள்ளதாகவும் அதில் எழுபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காசா நிர்வாகம் கூறியுள்ளது. இதில் நூறு பேர் காயமடைந்துள்ளனர். ஒரு பகுதியின் மீது தாக்குதல் நடத்தும் இஸ்ரேல் அங்கு காயமடைந்தவர்களை மீட்கச் சென்றால் அதனை தடுத்து அவர்களாகவே துடிதுடித்து உயிரிழக்கும்படி செய்து வருகிறது இஸ்ரேல். இடிபாடுகளில் சிக்கி அதற்குள்ளே உயிரிழந்து உடல்கள் கூட மீட்கப்படாதவர்களையும் கணக்கிட்டால் தற்போதைய உயிரிழப்புகளின் எண்ணிக்கை பல மடங்காக பலி எண்ணிக்கை உயரும் என காசா நிர்வாகம் தெரிவித்துள்ளது.